வேதனையா இருக்கு, அழுறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க, எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவரே இந்த நிலைமைன்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தேவனால் முன்குறிக்கப்பட்ட ஜனம். இந்த பாதை உனக்கு அனுமதித்திருக்கிறது உங்களை விழச்செய்யறதுக்காக அல்ல, உங்களுக்கு விரோதமாய் நிற்கிற சத்துருக்களின் கிரியைகளை நொறுக்கிறதுக்காக தான். எவ்வளவு கண்ணீர் வடிக்கிறீங்க. நீங்க மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி கண்ணீர் வடிக்கிற எத்தனையோ பேர் தேசத்தில் இருக்க தான் செய்றாங்க. உங்க சுத்தில இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை பாக்குறீங்க, சுத்தில இருக்கிற மனிதர்களை பாக்குறீங்க, அவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க, எனக்கு மட்டும் இந்த கவலைன்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு மட்டும் இந்த கவலை கிடையாது. உங்களை மாதிரி இந்த மாதிரி கவலையில இருக்கிற எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு யார் உத்தரவாதம் பண்ணுவா? அவங்களுக்காக உத்தரவாதம் பண்ண போறது யாரு? எவ்வளவு கதறீங்க ஆண்டவருடைய சமூகத்துல வந்து நின்னுட்டு, அவங்களுக்காக கதற யார் இருக்கா? இந்த வலியும் வேதனையை நீங்க உணர்ந்திருக்கிறீங்க. இந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியுது. ஆனா எத்தனையோ பேர் தெரியாம கதறிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்காவது பாதுகாக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு. அவங்களுக்கு அதுவுமே இல்லாம அந்த ஜனங்கள் நிற்கிறாங்க. பாதை இல்லாத, பாதை தெரியாத ஒரு குருடனை போல அலைகிற ஜனங்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்க மூலமா தாங்க வார்த்தை போகுது. அவங்களுக்கு ஒரு ஆறுதலின் பாத்திரமா ஆண்டவர் உங்களை தான் வைக்க போறாரு. இன்னைக்கு நீங்க கதறீங்க, என் நிலைமை இப்படி இருக்கு, நான் இப்படி இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன்னு கதறீங்க. கொஞ்சம் ஒரு விஷயம் திரும்பி பாருங்க. நீங்க தேவனிடத்துல ஜெபிக்கிறீங்க, எவ்வளவோ காரியத்துக்கு நீங்க ஜெபிச்சு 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 ஆண்டவர் எவ்வளவோ காரியத்துக்கு அற்புதம் செஞ்சிருக்கிறார். ஆனா இது ஒண்ணு மட்டும் ஆண்டவர் செய்யல, இந்த ஒண்ணுல இருந்து மட்டும் எனக்கு விடுதலை ஆகலன்னு நினைச்சு கதறீங்கல்ல. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு தெளிவா சொல்றாரு, நீ படக்கூடிய அதே போராட்டத்துல இந்த பூமியில எக்கச்சக்கம் பேர் இருக்கிறாங்க. கொஞ்சம் அவங்கள திரும்பி பாருங்க. உங்க கூட இருக்கிற ஜனங்களை மட்டுமே நீங்க பார்த்துட்டு இது எனக்கு இல்லை, அது எனக்கு இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காக கண்ணீர் வடிக்க போவது யார்? அவங்களுக்கு நீங்க தாங்க ஒரு ஆறுதலின் பாத்திரம்.